ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்ப அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் தெளிவாக பார்க்க போறோம். மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகள் இந்த அக்டோபர் மாதத்துல இருக்குது. சூரியன், புதன், சுக்கிரன் அப்படிங்கிற மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளோட சேர்த்து என்னென்ன பலாபலன்கள் இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடு உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்கறதாக இருக்கிறோம். இப்ப இந்த அக்டோபர் மாதத்துல வேற என்ன சிறப்பு விசேஷங்கள் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதியை பார்த்தீங்கன்னா மகாலய அமாவாசை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. அமாவாசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். முன்னோர்கள் வழிபாடு, பித்ருக்கள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யறது, குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு மிகவும் உகந்த நாள். அடுத்து பாருங்க, அக்டோபர் மூணாம் தேதி அப்படிங்கிறது நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது அந்த காலகட்டத்துல இருக்குது. அக்டோபர் பதினேழு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி திதி வருது. பௌர்ணமி திதி வருது. திரு அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அம்மன் அருளையும் பெறக்கூடிய மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசை திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் பதினேழாம் தேதி வருது. அக்டோபர் இருபத்தொன்னு இருபத்தி நான்கு அப்படிங்கிறது சுபமுகூர்த்த தினங்களா ஐப்பசி மாசத்தோட அக்டோபர் மாதத்துல ஐப்பசி மாதம் தொடக்கத்திலே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அக்டோபர் இருபத்தி எட்டு வாஸ்து நாளாக இருக்குது. பார்த்தீங்கன்னா வாஸ்து பூஜை செய்யறதுக்கும் அதே மட்டும் இல்லாம புது வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல தொடக்கம் அப்படிங்கிறத இடம் குறிக்கிறது. பூஜை செய்யறது ஒரு தொடக்க நாளாக இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்க அக்டோபர் முப்பத்தொன்னு அப்படிங்கிறது தீபாவளி பண்டிகை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. ஒரு சிறப்பான பண்டிகை நிகழ்வு அப்படிங்கிறது வருது. ஸோ இப்படிப்பட்ட சிறப்புகள் தான் இந்த மாதத்துல இருக்குது. இப்ப அக்டோபர் மாதத்துல ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா டீட்டெயில்டா இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதை பார்ப்போம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி தாங்க மகர ராசி. ராசி அதிபதி சனி பகவான். இப்ப சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில இருக்கிறார். மூன்றாம் இடத்துல ராகு. அடுத்து பாருங்க, உங்களுடைய ராசியிலிருந்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறார். ஆறுல செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னாக்க ஒன்பதாம் இடத்துல சூரியன், புதன், கேது இணைவு பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறார், ஆட்சி பலம் பெற்று இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்குது. இந்த கிரக அமைப்புகள்ல இந்த மாதத்துக்குள்ளேயே மூன்று கிரகங்களோட பெயர்ச்சியும் இருக்குது. குறிப்பா புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அக்டோபர் பத்து மாறுறார், கன்னிராசியிலிருந்து துலாம் ராசிக்கு வர்றார். அடுத்து சு சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம்னா அக்டோபர் பதிமூணாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு போறார். அடுத்து பாருங்க, செவ்வாய் பகவான் அக்டோபர் இருபதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அப்ப மூன்று விதமான கிரக பெயர்ச்சிகளோட இந்த பலாபலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப மகர ராசியை பொறுத்த வகையில ஏழரை சனி காலம் அப்படின்னு ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு கோச்சார அடிப்படையில. அதே நேரத்துல சனி பகவான் வக்ரகதி நிலையில வேற இருக்கிறார். ராசிநாதன் வக்ரகதி நிலையில இருந்து ஏழரை சனி காலமாக இருக்குது, வக்ரகதி நிலையில இருக்கிறார். அப்ப எப்படி இருக்குது வேலை, தொழில், வருமானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப வேலை, தொழில், வருமானத்திற்கு உடைய ஸ்தானாதிபதிகள் எல்லாமே இன்னைக்கு நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அப்ப உங்க ராசிக்கு வேலைக்குடையவர், அதே நேரத்துல தொழிலுக்குடையவர், இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆட்சி உச்ச நிலை பெற்றுதான் இருக்கிறாங்க. ஆட்சி உச்ச நிலை பெற்றுதான் இருக்கிறாங்க. அப்ப அதுல எந்த குறை அப்படிங்கிறது பெருசா இருக்கிற வாய்ப்பு இல்லை. அப்ப வேலையில உறுதியாக மகர ராசி அன்பர்களை பொறுத்த வகையில வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வேலையில ஒரு அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. சில பேருக்கு இடமாற்றம் கூட ஏற்படும். அதுலயும் உறுதியா வேலையில ஒரு யோகா அமைப்பு உண்டு. ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. நெக்ஸ்ட் லெவல் ப்ரொமோஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது மகர ராசியில வேலை பார்க்கணும். தொழில் செய்யறவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, தொழிலதிபதி ஆட்சி பெற்று நல்லா இருக்கிறார்.
அப்ப எடுத்துக்கொண்ட தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா பிரகாசமா போகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இப்ப கடந்த மாதத்துல தொழில் சார்ந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது அவ்வளவா இல்லை. என்னன்னா தொழிலதிபதி நீசம் பெற்ற நிலையில இருக்கார், கேதுவோட பிடியில இருந்தார். அப்ப தொழில் சார்ந்த முயற்சி முயற்சிகள்லாம் தடைப்பட்டது, முதலீடுகள் மட்டுமே போடப்பட்டது. ஆனா வருமானம் அப்படிங்கிறது இல்லை, முயற்சிகள்லாம் கொஞ்சம் தடை தாமதம் நடந்தது, பற்றாக்குறை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து வந்தது தொழில்ல. வியாபாரத்திலையும் அப்படிதான் இருந்துச்சு. வியாபாரம் சார்ந்த விஷயம் எப்படி இருந்துச்சு அப்படின்னா எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை, ஆனா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இந்த காலகட்டம் கொஞ்சம் முன்னேற்றமா இருக்குது, ஒரு நல்ல விதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருது. அப்ப தொழில் சார்ந்த முதலீடுகள் வீணாகல, வியாபாரம் சார்ந்த விஷயங்களும் நல்லா இருக்குது. அப்ப இது ரெண்டு விஷயமுமே நல்லா இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. மகர ராசியை பொறுத்தவரையில தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம், ரொம்ப சூப்பரா இருக்கு. அதுலயும் அடுத்தடுத்த மாசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தொழில் சார்ந்த லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. தொழில் வியாபாரம் சார்ந்த லாபங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். அப்ப முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். அப்ப தொழில் விருத்தி அப்படிங்கிறது ஏற்படும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் வெற்றி தரக்கூடிய வகையில இருக்குது. சரி, அடுத்து தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மட்டும்தான் வேலை, அதாவது வியாபாரம் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இருக்கக்கூடிய கூட வேலை பார்க்குறவங்க, அதே போல தொழிலாளர்கள் வச்சு வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மட்டும் அதற்கான பற்றாக்குறை, அது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஆமா, எதிர்பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆள் கிடைக்கிறது, வேலைக்காக ஆள் கிடைக்கிறது. ஆமா, கூடவே வேலை பார்க்குறவங்க ஏதாவது ஒரு புது விஷயத்தை செய்யறது அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அதை நீங்க வந்து கொஞ்சம் அவேர்னஸ், கவனம் எடுத்து பார்த்துக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதுவும் சரியாயிரும். எப்ப அப்படின்னா அந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் அதுவும் கொஞ்சம் மாற்றத்துக்கு வருது, நல்லா இருக்கு. அடுத்து குடும்பம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. கொடுத்த வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் காப்பாற்றக்கூடிய வகையில தான் இருக்குது. வாக்குறுதிகள்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா அதீத வாக்குறுதி அப்படிங்கிறது கொஞ்சம் ஆகாது. ஆமா, ஒரு கடும் சொல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இந்த காலகட்டத்துல குடும்பத்துல உதிர்க்காம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. முயற்சிகள் கொஞ்சம் பல மடங்கு எடுத்தா எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பலவிதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல அமையும், அமையக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்குது. அடுத்து ஐந்து குடையவன் உங்களுக்கு பத்துல ஆட்சி பெற்று இருக்கிறதுனால அப்ப பாக்கியஸ்தானம், பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்துல பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாராட்டுக்கள், மதிப்பு மரியாதை கூடும். சொந்த பந்தத்திலலாம் உங்களுக்கு வந்து கௌரவம், அந்தஸ்து, புகழ் உயரக்கூடிய காலகட்டம். உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரிக்கும். உங்களை நிராகரித்த உங்களோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து பாருங்க, லாபாதிபதினு சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்துல லாபத்தை அதிகரிக்கிறதுக்காக தொழில் சார்ந்த கடன் வேணும் அப்படின்னா தாராளமாக கிடைக்கும். ஆமா, அதே நேரத்துல போக்குவரத்து, பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். ஒரு ஆதாய நோக்கத்தோட முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இல்லத்தரசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லத்தரசிகளுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எவ்வளவு நெருக்கடிகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல சமாளிச்சு போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தாங்க இருக்குது. நெருக்கடிகள்லாம் குறைஞ்சிருச்சு. போக போக இனி நல்லா இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. அப்ப திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடுமா அப்படின்னா உறுதியாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. நீண்ட நாளா திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்குது. அப்ப குழந்தைகள் பாராட்டுக்குரியவர்களா மாறுவாங்க. குழந்தைகளால உங்களுக்கு புகழ், கௌரவம், அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமா, இந்த காலகட்டம்ங்கிறது மகர ராசியை பொறுத்தவரை நல்லா தான் இருக்கு. ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும், சனி பகவான் வக்ர நிலையில இருந்தாலும் உங்களை சுற்றி எல்லாமே உங்களுக்கு சாதகமாகத்தான் நடக்குது. உங்களோட உள்நிலையில, உங்களோட சிந்தனையில நெகட்டிவ் தாட்ஸுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா, எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு. வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வாரம் தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தொடர்ச்சியா செஞ்சுட்டு வரோம். அடுத்து பாருங்க, உத்திராடம் நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். உத்திராடத்தை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பொது காரியங்கள்ல தன்னோட முழுமையா ஈடுபடுத்திக்கக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ரொம்ப தைரியம் உடையவர்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்துல பயணங்கள் சார்ந்த விஷயம் அவங்களுக்கு கை கொடுக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுல இருந்து வந்த தடைகள் நீங்கும். கமிஷன் தொழில்கள் வெற்றிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். அரசு அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அடுத்து திருவோணம் நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். திருவோணம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வெற்றி தரும் வகையில இருக்குது. தாயாரின் உடல் நலம் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். இடம் பூமி வாங்கணும் அப்படின்னா அதற்கான திட்டமிடுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
இடமாற்றம் செஞ்சுக்கிறது, இடம் பூமி வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சிறப்பாக அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து அவிட்டம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். அவிட்டம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. லாபத்தை அதிகரிக்கிறதுக்காக தொழில் முதலீடு செய்யறது அப்படிங்கிறதுக்கு கடன் கிடைக்கிறது, கடன் வாங்குறது, அதே நேரத்துல எதிரிகள் தொந்தரவுகள்லாம் நீங்கிறது, ஆமா போட்டி பொறாமைகள் உங்கள்கிட்ட விட்டு விலகிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கு. ஆக மொத்தத்துல இந்த காலம் அப்படிங்கிறது மகர ராசியை பொறுத்த வகையில இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய, மேலும் சிறப்புகள் தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. அதுலயும் குறிப்பா வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதே நேரத்துல வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியா நீங்க செஞ்சுக்கிட்டு வந்தா உங்களுடைய வாழ்க்கையில அதுவும் இந்த காலகட்டம் அக்டோபர் மாதத்துல ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, வருமானம் சார்ந்த விஷயம், குடும்பங்கள் சார்ந்த விஷயத்துல நல்ல தொழில் வளர்ச்சி, மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. வாழ்த்துக்கள் மகர ராசி அன்பர்களே.